அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை. மத்த நாட்டு சுவையெல்லாமே ஒத்த வேலை உடைய போல, சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்தா தந்த உசுர போல.
ஃபர்ஸ்ட் கஸ்டமரே அங்க பயங்கரமா நிக்கிறாரு. சேட்டா ரைட் சைடுல பாருங்க, அங்க வணக்கம் போட்டாச்சு. சட்டி கவுத்தி விட்டு
வணக்கம்டா மாப்பிள்ள, வணக்கம்டா மாப்பிள்ள.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
மூட்டி பாசம் கொட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கொட்டி இழுக்குது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி.
சிகநடை போட்டு சிகரத்தை ஏத்து.
ஆ போயிடலாம் போயிடலாம்.
எல்லாம் என்ன சாப்பாடா? இந்தா நீ நீ எடுத்துக்கந்தா. வந்தா இப்படி எல்லாத்தையும் பிடிச்சிட்டுனா எப்படிடா?
பார்த்து
ஏய் தம்பி நவரு.
ஊட்டி பாசம் கொட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கொட்டி படைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, படைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி.
இல்லை. ம்
எல்லாருமே வந்து பிரியாணி செஞ்சோம், எல்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
ம் ம் லூசு இந்த மாதிரி திட்டக்கூடாது.
அப்புறம் என்ன இந்த ஊ ஊன்னா
டேய் பேசுங்கடா.
ஆ சரி சொல்லுங்க மச்சான்.
என்ன நம்ம என்ன மச்சான், ரெண்டு கிலோ சிக்கன் வாங்கணுமா? சிக்கனு ரெண்டு கிலோ ரைஸ் வாங்கினோம்.
மீன் வறுவல் சொல்லு.
ஒரு பத்து பேர்கிட்ட நல்லா சாப்பிட்டோம்.
என்ன பார்க்குற கேமரா?
அப்புறம் மறந்து வச்சு
நீ எதுக்குடா இருக்க பேசுறா?
சண்டே எல்லாருமே இன்னைக்கு ஃப்ரீயா இருந்ததுனால சமைச்சு பிரியாணி சமைச்சு சாப்பிட்டுட்டோம்.
ம் ம்
ஹேண்ட் வாஷ் பண்ணல, பண்ணணும்.
இதெல்லாம் உன்னை கேட்டாங்களா? ஹேண்ட் வாஷ் பண்ணலன்னு உனக்கு கேட்டாங்களா?
அதெல்லாம்
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
கலாய்க்க ட்ரை பண்ற, கலாய்க்க ட்ரை பண்ற,
ஒரு யதார்த்தம் தான்டா. அதெல்லாம் ஒரு யதார்த்தம் தான்.
சரி சரி சொல்லு.
ஏதோ பண்ற, இல்ல ஏதோ பண்ற, நில்லு பேசாம.
யதார்த்தம் தான் இருந்தாலும் வந்து மச்சான் ஓவரா வந்து சொல்லுங்க. வேற என்ன? அப்புறம் பாயவயம், அப்புறம் வேற என்ன?
ஆ அப்புறமா அப்புறம் இங்கே போனால் தாராபுரம்
ம் சொல்லுங்க.
ஓதி மலைக்கு தப்பு ஸ்டாண்டா வந்திருந்தேன் கதற விட்டுருப்பான் எங்க மலையிலேயே அவன.
ஐயோ ஐயோ ஐயோ.
எந்திரிடா.
Final touch.
பேசு பேசுடா.
இன்ட்ரோலாம் பேர் கொடுத்தாச்சு.
அதாவது நான் வந்து இப்போ
என்ன சொல்ல வேண்டாம்னா, குரம்பு குப்பன்
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இப்ப நான் உங்ககிட்ட என்னத்த சொல்றது?
அப்படியே கத்திக்கிட்டே இருக்குது.
சோறு அது சோறு போட தான்
அது ஆந்தடா.
அந்த இல்லை ப்ரோ.
அப்புறம் என்னது?
அந்த எண்ணெய்
இரு இரு, அது என்னது?
நீ ஏதோ கலாய்க்க ட்ரை பண்றேன்னு
கலாய்க்கலான் சீரியஸாக தான் கேட்குறேன், அது என்னன்னு கேட்குறேன்.
ஏய் சரி விடு, கடை கடைசியாக பேசிடு மச்சான்.
என்ன பேச? அவன் தான் கலாய்க்கிறான்ல, என்னத்த பேச?
ஏதாவது பேசு, இந்த தைரியமாச்சு பேசு,
இன்னைக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டேங்கிறதுனால இவன் வாயில ஏறி
ஏலே, உங்களெல்லாம் நம்பி நடுத்தரதாண்டா போனோம் மச்சான்.
டீசெண்டா சொல்லுடா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் தட்டுலெல்லாம் காற்றுல ஆடுது. இதோட முடிச்சுக்கிறோம்.
இல்லைங்க வாங்க வாங்க,
எங்களுக்கு பிரியாணி செஞ்சு கொடு.
மருமகளே மருமகளே எங்க வீட்டு
இருக்கு இங்க வாங்க. மருமகனே வாழ வந்த திருமகனே நூறாண்டு காலம் வாழ்க.
ஆமா, இங்க டவுன் வெள்ளை அடிச்சாச்சு சுண்ணாம்பு.
எங்கே இவன் வந்தாலும் நொண்டி நொண்டி போனாலும் காலம் ஃபுல்லா எங்களுக்கு நீ தான் சோறாக்கி போடணும்.
சேட்டா, ஆக்சுவலா இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. போன டைம் வந்து கொஞ்சம் தண்ணி ஓவர் ஆயிடுச்சு, இந்த டைம்லாம் நல்லா இருந்துச்சு.
இந்த டைம் தண்ணி கொஞ்சம் ஓரா போச்சு.
எங்க செஃப்
அண்ணன் பார்க்க தான் காண்டா மிருகத்தை கட் பண்ணி போட்ட மாதிரி இருப்பாரு. ஆனா அண்ணனுடைய கை பக்குவம், தூக்கத்துல இருந்து கூட கையை நக்குவோம்.
Super, very நைஸ்.
பாத்துக்கோங்க.
ஓகே
இவர் தான் வந்து நம்ம செஃப் தாமு.
சேட்டா இந்த கை கொடுங்க, கை கொடுங்க. வார வாரம் சமைச்சு சாப்பாடு போடுவாரு.
அண்ணனுடைய பிரியாணிக்கு என் நாக்கு அடிமை.
ஏ குத்தடி குத்தடி சைட்லக்கா, குனிஞ்சு குத்தடி சைட்லக்கா, பந்தலிலே பாவக்கா தொழுதடி பம்பா பாம்.
பப்பாமா, இது என்னடா பப்பாம். Okay bye friends, பார்த்து போயிட்டு வாங்க.
Ah bye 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 bye, love you, tata bye.
Okay bye, good. ஐயோ
எப்படி
தாண்டா ராமா, தாண்டிக்க, தாண்டா ராமா, மட்டையை தாண்டு, இந்த மாதிரி இந்த குச்சியை தாண்டு, இப்படி அடி, அப்படி தாண்டு, மடையை தாண்டு, இப்படி அடி.
கீழே எத்தி விட்டுறாமடா பைப்பு.
சரி,
அதெல்லாம் இரு, அது அதுக்குள்ளே சொல்லி
ஏய் ஷார்ப்பு, செம்ம ஷார்ப்பா இருக்குடா, காலை கீழே பொழந்துடாம.
உன்னோடு நான் இருந்த காலமெல்லாம் வாழணும்.
நீ எனக்கு
வள்ளுவனு வாசுகியும் கணக்காகத்தான்.
வா மச்சான், ஒரு ஆட்டம் போடு மச்சான். நான் எப்படி பண்றேன்னா அந்த மாதிரி பண்ணணும். ஓகேவா? ரெடியா?
ரைட் ரைட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட்
ரெடியா?
வாங்க.
இலக்கு தான் அந்த ஃப்ரண்ட்.
குதிரை குதிரை
சிக்
அரே ராமா.
பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
காலு பொழந்துருச்சு.
யாருக்கு?
வேற யாருக்கு? ஆ, முடிஞ்சு போச்சு ஜோலி.
கீழே அந்த கம்மியா பாக்கலையாடா.
வாங்க எல்லாரும் குண்டான எடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஃபினிஷ் ஓவர்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.